ஹலோ வீவர்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி உங்களை லாங் வீடியோவில் சந்திக்கிறது அப்படிங்கிற முடிவோடு தான் வந்தேன். இங்கே பாருங்கள், நேற்று நான் மாடி தோட்டத்துக்கு வரல. எனக்கு ரெண்டு நாளாக கொஞ்சம் ஃபீவர் தான், அதோடு தான் இன்றைக்கி வந்திருக்கேன். இன்றைக்கி உங்களை பார்க்காமலாம் என்னால் இருக்கவே முடியாதுங்க. அதுக்காக தான் நான் வந்து வந்தேன். இவங்களை பாருங்கள், உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல அப்படின்னு சொல்கிற மாதிரி நேற்று என்னை பார்க்கலையா இவங்களை, அப்படியே வாடி போயிட்டாங்க. சரி பரவாயில்ல, அவங்கள நம்ம விதைக்க வச்சுக்கலாம். அப்புறம் வந்து என்ன அப்படி பார்க்க போகிறோம் இன்றைக்கி? நிறைய சங்கு புஷ்பம் வந்து குலுக்கி உலுக்கி நம்மளை அழகு பார்க்க அழகாக நம்மளை பார்த்து என்ன சிரிக்கிறாங்க. இவங்களெல்லாம் பார்த்துட்டு என்னால் எப்படி பாடாமல் இருக்க முடியும் சொல்லுங்களேன் வியூவர்ஸ் வியூவர்ஸ் வியூவர்ஸ். நிறைய சங்கு புஷ்பம். அப்புறம் இருங்க வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. கோவக்காய் காய்ச்சிருக்காங்களே, கோவக்காய் காய்ச்சிருக்காங்களே, பார்த்தீங்களா? அழகு குட்டி செல்லம். வாங்கடி செல்லமே, வாங்கடி செல்லமே. பாருங்க அழகாக இருக்காங்களா? எப்படி இருக்காங்க? உடம்பு சரியில்லை தான். அப்புறம் கூட கொண்டு எங்கே வச்சேன் இருக்கு. என்ன பூக்கள்ங்க. இவங்க நம்மளை பார்த்து மயங்குறாங்களா, இல்லை நாம் இவங்கள பார்த்து மயங்கணுமா? ஆ, பூக்கள் அறுவடை நிறைய இருக்காங்க. ரோஸ் பாருங்க, அழகாக பூத்துருக்காங்க. நேற்று பூத்தாளே ரோஜா மட்டு சிரிக்க கூடாதோ தொட்டு அழகாக இருக்காங்க எல்லாமே. ஒரு நாள் இவங்களை பார்க்கலன்னா எனக்கு மனசு அப்படியே ரொம்ப இதாக இருக்குது. சரி அப்படியே இவங்களை பறிச்சுட்டு நிறைய இருக்காங்க. வாங்க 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 வாங்க. நந்தி மந்தாரை, இது நந்தி மந்தாரை, சாரி நந்தியாவட்டை. கீழே நான் போட்ட வெண்டைக்காய் வெள்ளரியை கொண்டு எங்கே விடுறதுங்க? நான் போட்ட விதைகள் எல்லாமே நல்லா அழகாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்ன விதைன்னு தெரியலையே. இந்த தக்காளி பாருங்க, குட்டி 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 அழகாக இருக்காங்களா? இவங்களை பார்த்து நான் இன்னைக்கு பாடுறதுங்கிற முடிவு. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே அப்படின்னு பாட வேண்டியதான். நாம் இவங்களை பார்த்து உயிராக இருக்கோமா? நாம் அவங்க என்ன அவங்க பார்க்கறதுக்கு உயிராக இருக்காங்களா அப்படின்னு பார்ப்போம் பார்ப்போம். நிறைய பூக்களுங்க பறிச்சுட்டு தான் இறங்குவேன். அப்புறம் ஒரு ஷார்ட்ஸும் போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். பறித்து அறுவடையோட ஒரு ஷார்ட்ஸ் போடுறேன். அடாடாடாடா, சூப்பர் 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 சூப்பர். பாருங்க வாருங்க வாங்க.